ஆனால் உலகம் பூரா இருக்க விஷயம் இருமொழி தாங்க. இன்னும் சொல்லப்போனால் ஒரு மொழி. ஏன்னா கற்பது என்பது சப்ஜெக்ட்ஸை தான். இருமொழி என்பது வந்து அதுவே நமக்கு போதுமானது. உலகத்துக்கான இணைப்பு மொழி ஆங்கிலம், இந்தியாவுக்கான இணைப்பு மொழியாகவும் அது இருக்கிறதுல என்ன பிரச்சனை? இன்றைக்கி குஜராத்தில் வந்து இதே மாதிரி குஜராத்தி குஜராத்தி ஹிந்தின்னு சொல்லி வெறி பிடிச்சி அலைஞ்சு இன்றைக்கி எங்களுக்கு ஆங்கில மொழி கல்வி வேணும், எங்கள் குழந்தைங்கள்லாம் படிக்கிறதுக்கு தேவைன்னு சொல்லி மிகப்பெரிய அளவில் மக்கள் இயக்கங்கள் வந்த பிறகு குஜராத்தில் ஆங்கில மொழி கல்வி இன்றைக்கி அதிகமாக வர ஆரம்பிச்சிருக்கு. தாய்மொழி கல்வி சிறந்தது, அதற்கு சிக்கல்கள் இருக்கும்போது ஆங்கில மொழி கல்வி தான் உகந்தது. ஹிந்தி கிடையாது. ஹிந்தியை வந்து நீங்கள் வச்சுக்கிட்டு என்ன பண்ண முடியாது? இது வந்து ஹிந்தி வந்து வளமான மொழியாக, ஹிந்தியில் வார்த்தைகள் இருக்கா இல்லையா, ஹிந்தி மொழியுடைய தராதரம் பற்றிய விவாதம் அல்ல. எல்லா மொழிகளும் உயர்ந்தவை, அதில் எந்த சந்தேகம் வேணும். என் மொழி பெருசு உன் மொழி சிறுசுன்றதெல்லாம் அபத்தமான அறிவு. கல் தோன்றி முன் தோன்றா காலத்து மூத்த கொடின்றதெல்லாம் அபத்தமானது. கல் தோன்றதுக்கு மேலே மொழி எப்படி தோன்றும்? இது வந்து உயர்வு நவிற்சியில் பேசப்பட்ட முட்டாள்தனமான வார்த்தை. எல்லா மொழிகளுமே வந்து மக்களுக்கானவை. அதில் எது உயர்ந்த எது வந்து தொன்மையானது, எது அதுக்கு பின்னால் வந்ததுன்றதை மொழி அறிஞர்கள் முடிவு பண்ணட்டும். நம்ம எல்லா மொழிகளையும் ஊக்குவிக்கணும். அது இந்தியா மாதிரியான பன்முகத்தன்மை கொண்ட நாட்டில் நமக்கு எல்லா மொழிகளும் நமக்கு வேணும். அவன் மொழி அவன் படிக்கட்டும்.